என்ன ரேட்னா அது? என்ன ரேட்டு?
அண்ணா, 76 சொன்னேன்.
76. எல்லாம் வண்டி மாடு தானா? சிங்கிளா இல்லை டபுள் தான்? சிங்கிளா டபுள்? சிங்கிள் தான். இதெல்லாம் வந்து சரியான ஹைட்டாக இருக்கு. சிங்கிள் மாடு, வண்டி மாடு. எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாகலூர் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து வியாழக்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. காலையிலே வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 10-11 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். எக்கச்சக்கமான நாட்டு மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. அதாவது வண்டி மாடுங்க நிறைய வந்து இந்த சந்தையில வந்து வண்டி மாடுங்க வந்து இருக்கும். ஸோ அப்படியே வந்து என்ன ரேட்டுகளை வந்து போயிட்டு இருக்கு, எந்த மாதிரிலாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, இந்த வீடியோஸ்ல வந்து பார்ப்போம். இந்த சந்தை ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி மாடுங்க தான் இருக்கும், பெரிய பெரிய எருதுங்களா. ஸோ அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க சந்தைக்குள்ள போயிட்டு. யாராச்சும் வந்து புதுசாக வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வண்டி மாடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்ல வந்து இருக்கும், காட்டுற அந்த சைடு போயிட்டு. எல்லாம் டயர் வண்டியா என்னன்னா? நல்லா டயர் வண்டி தான். இதெல்லாம் எந்த ஊர் மாடுண்ணா?
மாலூர்.
மாலூர். ஜோடி 1.30 தான். சரி சரி. நான் வாரம் வாரம் கொண்டு வருவீங்களாண்ணா?
வாரம்
வாரம் வாரம். சரி சரி. ஸோ ஃபைனல் ரேட் 1.30 தான் இல்லை குறையுமா? நான் பேசுனா
ஒன்று 10.
1.10 பேசுனா குறைச்சி கொடுப்பீங்க.
சொல்கிறேன்.
ஆ
1.10.
ஆ சரி சரி. 1.10 அந்த ரேஞ்சில் தான் கொடுப்பீங்க. ஆ ஆ சரி சரி. ஆ ஜோடி பொட்டை மாடு. என்ன சனியாண்ணா?
இல்லைண்ணா, சரிங்க.
என்ன ரேட்ண்ணா ஜோடி இது?
அது 1.5 சொல்கிறேன்.
1.5. வேரெல்லாம் பழகிருக்கா?
ஆ.
விவசாயத்துக்கெல்லாம் யூஸ் ஆகும்.
ஆ, விவசாயம்.
எந்த ஒரு மாடுண்ணா? எந்த ஒரு மாடு?
கனகானப்பள்ளி.
கனப்பள்ளி. நான் வியாபாரிங்களா சொந்த மாடாண்ணா?
சொந்தமாக இருக்குது.
சொந்த மாடு.
இந்த சந்தைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு வண்டி மாடை வந்து வாங்கிட்டு போகலாம். எக்கச்சக்கமாக வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. வளர்ப்பு குட்டிங்க வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். அதே வந்து இந்த மாதிரி வந்து வண்டி மாடுங்க தான் நிறைய வந்து இருக்கும். நான் வந்து பெஸ்ட்டான ஒரு சந்தை வண்டி மாடு வந்து வாங்குறீங்கன்னா இந்த சந்தை பாகலூர் சந்தை. இது வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒசூர் பக்கத்தில் வந்து இருக்குது பாகலூர். வார வாரம் வந்து வியாழக்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. எந்த ஊர் மாடு? பள்ளி வண்டி மாடு. டயரா என்னன்னா? டயர் வண்டியா? டயர் வண்டி. என்ன ரேட்ண்ணா ஜோடி? ஒன்றரை சொல்கிறீங்க. ஃபைனலாக என்ன ரேட்டுக்கு வந்தால் கொடுப்பேன்? 1.40 அந்த ரேட். இந்த சனியாண்ணா?
ம்.
சனியா?
இல்லை.
பல்லுண்ணா?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. என்ன ரேட்ண்ணா இது ஜோடி?
ஜோடி 78.
78. எல்லாம் எந்த ஊர் மாட்டுனா?
தளி.
தளி. எல்லாம் வார வாரம் வருவீங்களாண்ணா இந்த சந்தைக்கு? வார வாரம் வந்துடுவீங்களா? இங்கே வந்து ஒரு கண்ணுக்குட்டி வந்து அருமையாக இருக்குது. பொட்டை கண்ணுக்குட்டி. நல்லா வந்து ஹைட் லென்த் இருக்குது. நல்லா வந்து ஹைட்டாக வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டை மாடு தான். ஸோ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வண்டி மாடுங்க வந்து இருக்கும். நல்லா வந்து ஹைட்டு வெயிட்டாக இருக்கும் ஒவ்வொரு மாடுங்களும். ஏன்னா வந்து பெஸ்ட்டான ஒரு சந்தை. ஏதாச்சும் வந்து பண்டிகைக்கு வந்து எருது வாங்குறீங்களா? ஸோ பெரிய எருது அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு எதுனாச்சும் வந்து வாங்குறீங்கன்னா இந்த சந்தை வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா வந்து நல்லா வந்து பெரிய பெரிய எருதுங்களாம் வந்து இருக்கும். இது வந்து பாருங்க, அருமையாக இருக்குது. என்ன ரேட்னா அது? 35. ஸோ பொட்டக்கண்ணு தான் 35. நல்லா வந்து ரெண்டு மாடை கணக்குட்டி போட்டு இருக்கு.
இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு கம்மியாக தான் இருக்கு மாடுங்க. என்னன்னு தெரியல. ஸோ கம்மியாக இருக்கு. அதே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னெல்லாம் நிறைய வரும். ஸோ இப்போயே வந்து ஒரு சில பேரெல்லாம் வந்து கொண்டு வராங்க. ஸோ போக போக வந்து சேரும்னு நினைக்கிறேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 6:30 தான் ஆகுது. ஸோ ஒரு சில பேரெல்லாம் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படியே இப்போ தான். இன்னும் அந்த சைடில் வந்து நிறைய வந்து கட்டி வச்சுட்டு இருக்காங்க. வாங்கி கட்டி வச்சிருக்கிறது என்னன்னு தெரியல. ஸோ இப்போ தான் கொண்டு வந்தாங்க. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. நல்லா வந்து அருமையாக இருக்கு எருது. நல்லா வந்து ஹைட்டும் இருக்கு, ஓரளவுக்கு நல்லா இருக்கு. கொஞ்சம் லெஸ்ஸாக வந்து தெரியுது. ரொம்ப வயசான எருதும் வந்து கிடையாது.
ஆகாது, உள்ள ஆகாது, சும்மா. அப்படியே, அப்படியே அது. நீ
ஏய், நீ 2 மணி நேரம் வியாபாரம் பண்ணு, சும்மா டைம் வேஸ்ட் தான்.
நீ அது இல்லையே, 1000 கம்மியானா இல்லை சொல்றேன். அங்கே கேட்ட
3 மணி நேரம் நீ வியாபாரம் பண்ணாலும் சுத்தமா ஆகுது.
ஆகாது விடு. நான் சொல்லிட்டேன். 1.10.
1.10. அவங்க வந்து 1,10,000 வந்து சொல்லிட்டு இருக்காங்க வியாபாரம்.
இது ரெண்டும் பட்ட மேய்ச்சிட்டு.
எல்லாம் வந்து ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேலே வந்து சொல்கிறாங்க. பேசினா வந்து ஒரு சில பேர்லாம் 90க்கும் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. 1, 1.10, 1.20 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி வந்து போயிட்டு இருக்கு எருதுங்க. கொஞ்சம் நல்லா வந்து இலசா கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா 1.10, ஸோ அந்த ரேஞ்சுக்கு சேல்ஸ் வந்து பண்ணுறாங்க. கொஞ்சம் நல்லா வந்து உடம்பு ரத்தோட்டமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து 1.10க்கு மேலே வந்து சொல்கிறாங்க. கொஞ்சம் உடம்பு கம்மியாக இருந்தால் 1க்கு கீழே வந்து வாங்கிட்டு போகிறாங்க, 90, 95 அந்த மாதிரி. இதுங்கெல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்க எருதுங்க.
அதெல்லாம் சொல்லி போனா சும்மா ஆகுற இதெல்லாம் பேசின்னு இருப்பேன்.
கேளப்பா. ஆ? 1.40 சொன்னேன்.
காசு ஒண்ணு நான் ஓடி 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 வர்றேன், 4000 போதும்.
நியாயமா தான் நான் சொல்லிக்கிறேன். நியாயமா தான் சொல்லிக்கிறேன்.
ఎంత?
1.40 చెప్పు.
లోపల
వస్తాయి.
లోపల అంటే బస్ లోపల.
சரி, ஓகே. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். அடுத்த பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோஸ் வரும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா HF மாடு, ஜெர்சி மாடுங்க. ஸோ சின்ன சின்ன மாடுங்கள்லாம் வந்து பார்ப்போம் அடுத்த வீடியோஸில். இந்த சைடு வந்து இருக்கிறது வண்டி மாடுங்கெல்லாம் பார்த்தாச்சு. வண்டி மாடுங்க வந்து கம்மியாக தான் இருக்குது இந்த வாரம், என்னன்னு தெரியல, கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதே நம்ம வந்து இதுக்கு முன்னே வந்த முதல்ல எக்கச்சக்கமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா இருக்கிற மாடுங்களை வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க வண்டி மாடுங்க. ஸோ வர மாதிரி இருந்தால் வாங்க. ஏன்னா வந்து பெஸ்ட்டான ஒரு சந்தை வண்டி மாடு வந்து வாங்குறீங்க நீட்டாக. ஸோ இந்த ஒரு சந்தைக்கு வந்து வரலாம். வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க வந்து இந்த சந்தையில் வந்து இருக்காது. ஏதாச்சும் வந்து ஒன்று ரெண்டு இருக்கலாம் வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க, அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். Bye friends.